Hello guys, welcome back to MASKMAYANDI. நம்ம வந்து பார்த்தோன்னா கன்னியாகுமரி போயிட்டுருந்தோம். ஸோ கன்னியாகுமரியில் பார்த்துட்டுனா நல்லா கோயில் கடல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ வந்து நம்ம வந்து சன்ரைஸ் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா சன்ரைஸ் பார்க்கறதாண்டி கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதான் நேராக தெரியுது. அதான் வந்து திருவள்ளுவர் சிலை பக்கத்துலேயே கண்ணாடி பாலம். அதோட லைட் எஃபெக்ட்லாம் சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் வேணால் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் போகலாம் கண்ணாடி பாலத்தில். அப்புறம் பார்த்தீங்கன்னா சன்ரைஸ் வந்துடும் வந்துடும் வந்துடும்ட்டு வெயிட் பண்ணிட்டே இருந்தோம். கடைசியில் வந்துட்டு ஆனால் மிடில் வரல. கிட்டத்தட்ட 1 hour wait பண்ணியிருப்போம். எப்படியும் 1.5 மணி நேரம் வெயிட் பண்ணியிருப்போம். வரவே இல்லை. 6:22க்கு வரும்னாங்க, 6:22க்கு. ஆனால் அந்த எப்போ தெரியுமா, 6:28க்கு வந்துச்சுன்னு நினைக்கிறேன். நீங்களே பாருங்கள் வெயிட் பண்ணி. இந்த வீடியோ ஸ்பீட் பண்ணி போட்டிருப்பேன், உங்களுக்கு தெரியாத அவசரத்தில். ஆனால் எடுத்தது நான் தான். 1.5 மணி நேரம் ஆச்சு. இப்படியே வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன், வந்துடும் வந்துடும்ட்டு கடைசி வரைக்கும் வரலையே. இல்லை, கடைசியில் வந்துட்டு பாருங்க வரும். வெயிட் பண்ணி பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் தெரியலாம். ஃபஸ்ட்டு எண்டிங் வரைக்கும் பாருங்கள். அப்புறமா கொடி ஏற்றுனாங்க சைடில், அதுதான் இப்போ உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிச்சிருப்பேன். அந்த சன்ரைஸ் பார்க்குறதுக்கு இவ்வளோ கூட்டம் பார்த்துக்கங்க. உங்கள் வீடியோ எடுத்து போடுறேன், ஒரு லைக் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அங்கே லாங்கில் சன் தெரியுதா? அதான் அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரும். இப்போ பார்த்து பாருங்கள்.
ஆனால் அதுவுமே வர்றதுக்கு நல்லா டைம் ஆகிட்டு. சீக்கிரம் வந்துடும் சீக்கிரம் வந்துடும் நினச்சா அதுவும் நம்மளை நான் அவ்வளோ சீக்கிரம் வந்துடுன்னு பார்த்தியா அப்படின்னு நம்மளையே சவால் விடுது நம்மளுக்கு. ஆனால் அதுக்கெல்லாம் அசந்து போகிற ஆள் நம்ம இல்லை. அப்படியே கடலை பாருங்க, சரிங்களா? கடல்லாம் சூப்பராக இருந்துச்சுன்னா என்ன அங்கங்கே பாறை. இப்போ அப்படியே நான் மேலே வருதா கைஸ் பாருங்கள். நான் வருதா சன் பாருங்கள் கைஸ். ஓகே கைஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.